ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து வருகை சமீபம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் பேசின 7 வார்த்தைகள், மூன்றாவது வார்த்தை மிக சுருக்கமாக பார்க்க போகிறோம். யோவான் 19ஆம் அதிகாரம் 26வது வசனம் 27வது வசனம். அப்போது இயேசு தம்முடைய தாயும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த ஸ்திரீ இவங்களுடைய தாய் வந்து மிகவும் கஷ்டத்துக்குள்ள ரொம்ப வேதனைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஸ்திரீயை தான் கூப்பிடுறாரு. அவங்கள பார்த்து தன்னுடைய தாயை அந்த உலகத்தில் இருந்தாங்க, அவங்கள பார்த்து அவர் என்ன சொன்னார், ஸ்திரீன்னு சொல்லிட்டு இதோ உன் மகன் சொல்லிட்டு யோவானை பார்த்து அவங்க சொன்னாங்க. உடனே யோவானை பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, இதோ உன் தாயின்னு சொல்லிட்டு மரியாதை காண்பிக்கிறவங்களா இருக்கிறாங்க. இயேசப்பா காண்பித்தாங்க. பாருங்க, இந்த கடைசி நேரத்துல கூட அவர் தனியாக அவங்க இருவரையும் விட்டு போகவில்லை. அவங்க இருவரும் என்ன பண்றாரு, அந்த இடத்துல ஒன்று சேர்க்கிறவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாம்சத்துல பிறக்கலை. அவர் வந்து மாம்சத்தில் பிற, அதாவது ஒரு கணவன் மனைவி, ஒரு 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 ஆணும் ஒரு பெண்ணுமாக சேர்ந்து அவர் பிறக்கலை, பரிசுத்த ஆவியாக இந்த உலகத்துல பிறந்தார். மத்தேயு 1ஆம் அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, 20வது வசனம், அதாவது மரியாள் வந்து கர்ப்பவதி ஆயிட்டாங்க. இந்த யோசேப்பு கண்டு, யோசேப்புக்கு அந்த நியூஸ் வந்து அவங்களை தள்ளிவிட மனதாக இருந்தார். உடனே தேவ தூதர்கள் யோசேப்போடு வந்து என்ன பேசுறார், தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவ்விடத்தில் உற்பத்தியாக இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிறது. அந்த கரு வந்து பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிறது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்கள்ட்ட உற்பத்தியா இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உற்பத்தியா இருக்கிறது. வேறு ஒரு நபரோட மரியாதை வந்து என்ன பண்ணல, சேரல. பரிசுத்த ஆவியினால கரு உண்டாயிருக்கு. அந்த கரு வளர்ந்து வரும்போது அவங்க இயேசு என்று பெயரிடு, அவங்க வந்து இந்த உலகத்தின் பாவங்களை நீக்கி என்ன மக்கள் என்ன பண்ண ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நபராக அந்த உலகத்தில் வருவாரு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல தான் இவங்க வந்து இந்த உலகத்துல அவங்க தாயா அவங்க வந்து என்ன பண்ணல, அவர் வந்து இந்த வெளிப்படுத்தலை, ஒரு சகோதரியா இருந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தாயா இருந்தாரு. ஆனா எந்த நோக்கத்தை நிறைவேற்ற வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கிற நேரத்துல அவங்கள பார்த்து ஸ்திரியே என்றார். ஏன் அப்படின்னா இந்த காரியம் நிறைவேறுவதற்கு ஆதியாகமம் பாருங்க, ஆதியாகமம் ஆரம்பத்திலேயே அவர் என்ன பண்ணாரு, அந்த முடிவு உண்டாயிற்று. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல என்ன பண்றாங்க, பாவம் ஆதாம் ஏவாள்னு பாவம் செய்யறாங்க. உடனே இயேசு கர்த்தர் வந்து அந்த இடத்துல அவங்ககிட்ட பேசுறாங்க. பேசிட்டு இது எதனால எப்படி யாரால் நடந்தது கேட்கும்போது ஆதாம கேட்டா ஆதாம் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா ஏவாள் சொன்னார். ஏவாள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, சர்ப்பத்தை பார்த்து சொல்றாரு, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார். அவர் உன் தலையை உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும், உன்னால பாவம் வந்துச்சு பார்த்தியா, அந்த வித்தும் அவள் வித்து மரியாள் மூலியமாக உற்பத்தி ஆகிற வித்துக்கு பகை வந்து அவர் என்ன பண்ணார், இயேசு கிறிஸ்து வருவார், அவர் உன் தலையை என்ன பண்ணுவார், நசுக்குவார். எப்படின்னா மரணத்தை ஜெயமா என்ன பண்ணுவார், விழுங்குவார். விழுங்குவது மூலியமா உங்க தலையை நசுக்கி என்ன பண்ண நிர்மூலமாக்கி போடுவார்னு சொல்றது. இந்த ஜனத்தை என்ன பண்ணாரு, அவர் தமக்கு சொந்தமான ஜனமாக, எந்த ஜனம் வந்து உன்னுடைய வார்த்தை கேட்டு பாவம் செய்ததோ அதே ஜனம் வந்து என்னுடைய ரத்தத்தினால பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து அவர் என்னுடைய ஜனமாக ரட்சித்து என்னுடைய ஜனமாக இந்த உலகத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், பரலோகத்துக்கு பாத்திரவானாக அவங்களை மாற்றுவேன்னு சொல்லி இந்த உலகத்துல அவர் வந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த உலகத்துல மாம்சத்துல அந்த மரியாதை தேர்ந்தெடுத்து கர்ப்பவதி பரிசுத்த ஆவி மூலமாக கர்ப்பவதியானார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நிறைவேற்ற வேண்டிய எல்லா காரியத்தையும் நிறைவேற்றினார். அவர் இந்த உலகத்துல இருக்கும்போது இந்த ஜனங்களுக்கு அவருடைய மகிமையை வெளிப்படுத்தினார், அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், குருடர்களை பார்வடைய செய்தார். இன்னும் ராஜ்யத்தை குறித்தும் அநேக காரியங்கள் குறித்து இந்த ஜனங்கள்ட்ட அவர் என்ன பண்ணாரு, சொன்னார். சொல்லி தன்னை முடிக்க வேண்டிய காரியத்தை சிலுவையில் அறையப்பட்டு முடிக்க வேண்டிய காரியத்தில் வந்து நிற்கும் போதுதான் ஹல்லேலூயா தன்னுடைய தாயை பார்த்து என்ன சொல்றார், ஸ்திரியே அதோ உன் மகன் சொல்லிட்டு அந்த சீஷனை பார்த்து மகனே உன் தாய் அப்படின்னு சொல்லுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த உலகத்துல அவர் வந்து மரிக்கும் போது கூட அவர் என்ன தனியாக சகோதரி அவங்க விட்டு போகல, ஒருவரோடு ஒருவர் இணைத்து தான் விட்டு போகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல அவர் யாரும் கைவிடுவதற்காக வரல, கை தூக்கி எடுப்பதற்காக தான் அந்த உலகத்தில் அவர் வந்தவராக இருக்கிறார். பரலோக ராஜ்யத்தை நம்ம சேர்க்கும்படியாக இந்த பிசாசானவன் என்ன பண்ணா, பாவத்தை நம்மளுடைய சரீரத்துல சேர்ந்த அந்த ரத்தத்துல பாவம் இருக்குது, இந்த ரத்தத்துல பாவம் இருக்கு, அந்த ரத்தம் அந்த பாவத்தோடு பரலோகம் போக முடியாது என்பதற்காகத்தான் அவர் ரத்தத்தை சிந்தி பிசாசின் தலையை நசுக்கி உலகத்துல ஜெயமாக ஹல்லேலூயா இந்த உலகத்துல திகழ்ந்தார் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவன் கடைசி நேரத்துல சிலுவையில் இப்படிப்பட்டதான காரியங்களை செய்து நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து விட்டு போனார். ஹல்லேலூயா. நம் திரும்பமாக இந்த வார்த்தை கொண்டு அநேக காரியங்களை தியானிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். Glory to Jesus.